மேலும் என்னுடைய ஊழியக்காரிகள் மேலும் அந்நாளிலே என் ஆவியை ஊற்றுவேன், அப்பொழுது அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள். அல்லேலூயா. அப்ப இந்த நாட்கள்ல நீங்க ஆண்டவருக்கென்று எதை செய்தாலும் உங்களை ஆண்டவர் ஊழியத்துக்கு தான் அழைத்திருக்கிறார். இந்த தேசத்துல ஒரு மாபெரும் ஒரு மாற்றத்தை கொடுக்கணும்னா நம்மளை கொண்டு தான் அவர் கொடுக்க முடியும். அதுக்காக தான் நம்மளை தெரிந்து கொண்டார். ஏதோ வாரத்துக்கு ஒரு முறையோ இல்லை இந்த 40 நாள்ல மட்டும் இந்த காலை வேலை ஜபத்துல காத்திருக்கிறதுல, நீங்க ஒவ்வொரு நாளும் காலை வேலையில காத்திருக்கும் பொழுது நீங்க அற்புத அடையாளம் செய்யக்கூடிய ஆவி உங்கள் மேலே வந்துடும். நீங்க நடந்து போனாவே அற்புதம் நடக்கும். சில நிழல் பட்டாவே அற்புதம் நடக்கும். ஆண்டவர் சொல்ற, என்னை காட்டிலும் என்னை விசுவாசிக்கிறவன் என்னை காட்டிலும் மேலான காரியத்தை செய்வான். என்னை மாத்திரம் ஊழியத்துக்கு அழைக்கல, இங்க இருக்கிற அத்தனை பேரையும் ஊழியத்துக்கு அவர் அழைத்திருக்கிறார். ஏசாயா 61:9 வாசிக்கலாம். ஏசாயா 61:9.
அவர்கள் சந்ததியானது ஜாதிகளின் நடுவிலும் அவர்கள் சந்தானமானது ஜனங்களின் நடுவிலும் அறியப்பட்டிருக்கும்.
அவர்கள் சந்ததியானது ஜாதிகளின் நடுவிலும் அவருடைய சந்தானமானது ஜனங்களின் நடுவிலும் அறியப்பட்டிருக்கும்.
அவர்களை பார்க்கிற யாவரும்
அவர்களை பார்க்கிற யாவரும்
அவர்கள் கர்த்தரால் ஆசீர்வாதம் பெற்ற சந்ததி என்று
அவர்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி என்று அறிந்து கொள்வார்கள்.
அறிந்து கொள்வார்கள்.
கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். அல்லேலூயா. அப்போ ஒரு காலம் வந்துட்டு இருக்கு. நம்ம ஒவ்வொருவரும் மற்றவர்கள் பார்க்கும் பொழுது அவங்க எப்படி இப்ப ஆசீர்வதிக்கப்பட்டாங்க, அவர் பெரிய பிசினஸ் பண்ணி ஆசீர்வதிக்கப்பட்டார், அது பண்ணார், அவங்க கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டார். அல்லேலூயா. அப்போ இந்த நாட்கள்ல மிக முக்கியமானது, நம்ம ஆசீர்வாதத்துக்காக ஓட தேவையில்லை, ஆசீர்வாதம் நம்மை தேடி வரும். எப்ப தேடி வரும்னா, அவருடைய ஆவியை நிறைவாய் பெறும் பொழுது, அவருடைய வார்த்தையின்படி நம்ம வாழும் பொழுது. சங்கீதம் ஏசாயா 65:23 வாசிக்கலாம்.
அவர்கள் விருதாவாக உழைப்பதில்லை.
அவர்கள் விருதாவாய் உழைப்பதில்லை. நான் நேற்று சொன்னேன் இல்லையா, நமக்கு அவ்வளோ கடினப்பட்டு நம்ம என்ன பண்ண தேவையில்ல, வேலை செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. இது நமக்கு கொடுக்கப்பட்ட தீர்க்க தரிசனம், இஸ்ரவேலர்களுக்கு கூட இல்லை.
நான் தான் நடுவில் வாய்ஸ் ரிடக்ஷன் ஆஃப் பண்ணி விட்டேன்.
இது நம்மளுடைய காலங்கள்ல வாழ்கிற யூதர்களுக்கும் சரி, இஸ்ரவேலர்களுக்கும் சரி, புறஜாதியாகிய ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளைகளாகிய ஆபிரகாமுடைய விசுவாச சந்ததியாகிய நமக்கும் இது சொல்லப்படுகிறது. இந்த வார்த்தை என்ன சொல்லப்படுகிறது?
அவர்கள் விருதாவாக உழைப்பதில்லை.
அவர்கள் விரதாய் உழைக்கிறதில்லை, வேஸ்டா அவங்க ஓடுறதில்லை, உழைக்கிறது கிடையாது. விரதாய் சில காரியங்களை செய்வதில்லை.
புரியுதுங்களா?
அவர்கள் துன்பம் உண்டாக பிள்ளைகளை பெறுவதும் இல்லை.
பாருங்க, பிரசவ காலங்களில தேன்மொழிக்கெல்லாம் வலியே வராது. பிரசவ காலங்கள்ல இன்றைக்கு வருகிற பிள்ளைகள் ஆண்டவர் மேல விசுவாசமா இருப்பார்கள். ஆனால் பிரசவ காலங்கள்ல பிரசவ வேதனை பெருகுன்னுவாங்க. ஒரு சிலரெல்லாம் இரவெல்லாம் கதறுவாங்க, போவாங்க, வருவாங்க. எங்க பொண்ணுடைய பெரிய சாட்சி, முதல் பையனுக்கு பெரிய சாட்சி என்னன்னா, எல்லாரும் அழுதுகிட்டு இருக்காங்கன்னா சும்மா வாக்கிங் போறேன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரு டெல்லியில ஊழியம் செய்யும் போது வாக்கிங் பண்றதுக்கு வீட்டுல இருந்து இறங்குனாங்க. இவங்களுக்கு வேற சரியா ஹிந்தி தெரியாதா? அதை காய்கறி கடை வச்சிருக்கிறவன் அவன் ஒரு மாருதி வேன் வச்சிருக்கான். ஓ, ஏதோ ஹாஸ்பிட்டலுக்கு தான் போறாங்க பொழுது, ஆட்டோவுக்கு தான் போறாங்க பொழுது, அவன் வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லி வண்டியில ஏத்தி கொண்டு போய் நேரா ஹாஸ்பிட்டல்ல விட்டான். விட்டு அங்க போய் சும்மா செக் பண்ணாக்கா அங்க அட்மிட் பண்ணிட்டாங்க. இருங்க இன்னைக்கு பிறந்துடும் அப்படின்ட்டான். பாருங்க, அது வலியும் இல்லை வேதனையும் இல்லை, சும்மா வாக்கிங் போனவங்களை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து அங்க போனா அங்க ஒரு நம்ம சர்ச்சுக்கு வர ஒரு சகோதரியுடைய சகோதரி தான் அங்க ஹெட்னஸ். அவங்க பார்த்துட்டு வாங்க வாங்க ஆஜா ஆஜான்னு கூப்பிட்டு போய் செக் பண்ணி பார்த்துட்டு இருங்க இன்னைக்கு பிறந்துடும் அப்படின்னு. அங்க போகும்போது பாத்தீங்கன்னா உள்ள ஒரு 15-20க்கு மேல கத்தின்னு கதறின்னு போயின்னு வந்துன்னு இருக்கான். அப்போ எங்க பொண்ணுக்கு இதை பார்த்து இன்னொரு பயம் வந்துச்சு, ஐயோ நம்மளும் இவ்வளோ கத்தணும் பொழுது இவ்வளோ வேதனை நடக்கும் போல இருக்கு அப்படின்னு நினைச்சிக்கிட்டு அது போயின்னு வந்துட்டு இருக்கு உள்ள. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல உள்ள கூட்டு போனாங்களா, படுக்க வச்சாங்களா, பேசிட்டு இருந்தாங்களா. நம்ம பேசுற ஹிந்தி அங்க தெரியும்ல, இவங்க ஏதோ வேற வேற ஸ்டேட்டுக்காரங்கன்றதுனால இயேசு மசியை பத்தி, இயேசு மசி அவர் தான் எங்க கடவுள் அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க ரெண்டு காலம் பிடிச்சி இதோ துமாரா இயேசு மசி அப்படின்னு தூக்கி காட்டினாங்களாம். அப்போ வேதனை அங்க சுவிசேஷம் அறிவிக்கும் பொழுதே குழந்தை பிறந்ததுன்னா அப்போ அந்த அளவுக்கு படு வேதனை காணாதபடிக்கு நம்மளும் பிள்ளையை பெற முடியும். ஏன் அப்படின்னா, நம்ம இன்றைக்கு நம்மளுடைய பாவங்களுக்காக, நம்மளுடைய அக்கிரமங்களுக்காக, நம்மளுடைய மீறுதலுக்காக நாம் பட வேண்டிய எல்லா வேதனையும் எல்லா சாபத்தையும் சிலுவையில கொண்டு போய் அறைந்து நம்மை விடுதலை ஆக்கி விட்டார். இப்ப நம்மளுக்கு என்ன இல்லை, பிள்ளை பேரு கூட வேதனையோடு பெற வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு வேளை பிள்ளை வேதனையோடு பெறோம்னா நம்ம சரியா ஆண்டவரை பற்றி கொள்ளணும். அல்லேலூயா. நான் கடந்த நாட்கள் கூட சொன்னேன், நம்ம பிள்ளைகள் அதிகமான வேதனைக்குள்ள கடந்து போறாங்கன்னா இன்னும் அவரை தேடணும், அந்த தடைகளை உடைக்கணும். எரிகோவுடைய தடை எப்படி உடைஞ்சுது? எரிகோவுடைய மதில் எப்படி உடைந்தது? சுத்தி வந்தாங்க, சும்மா சுத்தி வந்தாங்க. 6 நாள் சும்மா தான் சுத்தி வந்தாங்க. 7வது நாள் ஆர்ப்பரிச்சாங்க. அது எந்த ஒரு கடபாரியோ புல்டோசரோ இல்ல ஜேசிபியை வச்சு இடிக்கல, தேவ வல்லமை உடைத்தது. இதே போலதான் நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா தடைகளையும் தேவ வல்லமை உடைக்கும்.
ஆனா கிறிஸ்தவர்களுக்குள்ள ஒரு பேச்சு என்ன தெரியுமா? உலகத்தானுக்கு எல்லாம் நடக்குது, ஆனா நம்மளுக்கு மட்டும் கொஞ்சம் போராட்டமாவும் நடக்குது. இன்னும் கொஞ்சம் கிட்ட போகணும். நம்ம இன்னும் கொஞ்சம் என்ன ஆகணும்? தேவ சமூகத்துல கிட்ட போகணும். அப்பதான் அந்நிய சக்திகளுடைய, இப்ப நம்ம என்ன பண்ணணும்னா எல்லையில இருக்கிறோம், பிசாசுடைய எல்லையில இருக்கிறோம், கர்த்தருடைய எல்லையிலயும் இருக்கிறோம். அதிகமா எவ்வளவு கர்த்தருடைய எல்லையில இருக்கிறோம்னா இவ்வளவுதான் கர்த்தருடைய எல்லையில இருக்கும். எவ்வளவு கர்த்தருடைய எல்லையில இருக்கு. ஆனா நம்ம பேசிக்கிறதுனா புல் அண்ட் புல்லு நாங்க கிறிஸ்துவங்க, நாங்க பெந்தகோஸ்துன்னு பேசிக்கிறோம். ஆனா வெளியே இருக்கிறவனுக்கு இவ்வளவு இருக்கு, மீதி இவ்வளவு இருக்கு. அவன் என்ன பண்றான்? இந்த பக்கம் நம்மள புல் பண்றான், இழுக்கிறான், பலவிதமான சோர்வை கொடுக்குறான், பிரச்சனையை கொடுக்குறான், பலவிதமான குழப்பத்தை ஏற்படுத்துகிறான். அதே இது வரைக்கும் இப்படி போயிட்டா அவன் குழப்பத்தை ஏற்படுத்துகிற பார்ட்டெல்லாம் உள்ள போயிடுச்சுன்னா அவன் அதை தொட முடியாது. அவன் என்ன நம்ம சுண்ட விரல தொடலாம், இல்லைன்னா காலில் இருக்கிற கட்டை விரல தொடலாம். ஒன்னும் முழுமையா வந்துட்டோம்னா நம்ம பக்கம் எந்த இதுவும் வராது, நம்ம போகிற வழியெல்லாம் கிளியர் ஆயிடும். அல்லேலூயா. அப்ப அதுதான் இந்த வசனம், கடைசி வசனம் நமக்கு இன்றைக்கு நீங்க புரிஞ்சு கொள்ள வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம். அவர்கள் விருதாவாய் உழைப்பதும் இல்லை, அவர்கள் துன்பம் உண்டாக பிள்ளைகளை பெறுவதும் இல்லை. அவர்களும் அவர்களோடு கூட அவர்கள் சந்தானமும் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாய் இருப்பார்கள். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். எல்லாரும் எழும்புவோம், எல்லாரும் எழும்பி நிற்போம். ஸ்தோத்திர கர்த்தாவே, எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக நன்றி. இந்த காலை வேளையில உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வந்தது எங்களுக்கு நல்லது ஆண்டவரே. நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர். நாங்க இன்னும் 2-3 வருடங்கள் இல்ல, நாங்க அந்த நாட்கள்ல நாங்கள் இப்பொழுது விசுவாசிக்கிறோம். நாங்க கூடிய சீக்கிரத்துல மற்றவர்கள் பார்க்கும் பொழுது இவர்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று மற்றவர்கள் சொல்லத்தக்க எங்களை உயர்த்த, எங்களை நடத்த, எங்களை மேன்மைப்படுத்த வல்ல தேவனை நாங்கள் இந்த காலை வேளையில ஆராதிக்கிறோம் என்பதை விசுவாசிக்கிறோம்ப்பா. இந்த நல்ல வேளைக்காக நன்றி. கொடுக்கப்பட்ட இந்த நல்ல தருணத்துக்காக ஸ்தோத்திரம். வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதித்து உம்முடைய தெய்வீக நன்மை கிருபை தயவினால் நிரப்பும்படியாய் ஜெபிக்கிறோம். பொறுப்பெடுக்க.